வணக்கம் குழந்தைகளே, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம கதைக்குள்ளார போவோமா? கதைக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நல்லதே செய், நல்லதே பேசு, நல்லதே சொல், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையோடு நம்ம கதைக்குள்ளார போவோம். அதாவது சின்ன வயசில் வந்து எனக்கு நடந்த சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஒரு முறை சாத்துக்குடி பழம் ஒன்று சாப்பிட்டேன். சாத்துக்குடி பழம் சாப்பிடும்போது என்னை அறியாத ஒரு கொட்டை ஒன்று சேர்த்து வயிற்றுக்குள்ளார போயிடுச்சு. அப்போ வந்து நான் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் சொல்லலை. என்னுடைய ஃப்ரெண்டு, ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட, ஏய் நேற்று நான் சாத்துக்குடி கொட்டையை முழுங்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவன் சொன்னான், சாத்துக்குடி கொட்டையை முழுங்கிட்டியா, அடப்பாவி, கொஞ்ச நாளில் உன் வயிற்று உள்ளார ஒரு பெரிய மரமாக வந்து முளைய போகுது பார் அப்படின்னா. ரொம்ப நாள், ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறமா எங்கள் அம்மா கிட்ட வந்து, இது மாதிரிம்மா சாத்துக்குடி கொட்டையை முழுங்கிட்டேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அன்றைக்கி சாத்துக்குடி சாப்பிட்டேனே, அப்போது என் ஃப்ரெண்டு சொல்கிறான் வயிற்றுக்குள்ளார வந்து மரமாக முளையும்னு. எங்கள் அம்மா சிரிச்சிட்டு சொன்னாங்க, அதெல்லாம் வந்து முளைக்காது, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இப்போ நினச்சா கூட எனக்கு ச சிரிப்பு வரும். அது ஒன்று. ரெண்டாவது, பல்லு வந்து விழுந்து போச்சு. விழு அவன் சொன்னான், இதெல்லாம் சொல்கிறதுக்குன்னே சில நண்பர்கள் இருப்பாங்க நமக்கு. அவன் சொன்னான், ஏய் பல்லு விழுந்து போச்சா, ஸ்கூல்லே விழுந்து போச்சு, ஸ்கூலில் விழுந்து, ஏய் பல்லு விழுந்து போச்சுடா, பல்லு விழுந்து போச்சா, சரி சரி சரி, அதை கொண்டு போய் நம்ம அங்கே ஸ்கூல் வெளியில் நடுவோம், ஏ அந்த பல்லை நட்டாதான்டா முளைக்கும், இல்லைன்னா முளைக்காது அப்படின்னு. சரின்னு சொல்லிவிட்டு ரொம்ப பயபக்தியாக கொண்டு போய் ஒரு பள்ளம் தோண்டி அந்த பல்லை புதைச்சி, அப்புறமா வந்து டெய்லி டெய்லி அங்கே வந்து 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 பல்லு முளைக்குதா பல்லு முளைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப பார்க்குறது, பல்லு முளைச்சி வருதா முளைச்சி வருதான்னு சொல்லி பார்க்குறது. இதை கூட எங்கள் அம்மாக்கிட்ட போய் சொன்னேன், இது மாதிரிம்மா பல்லு விழுந்துருச்சு, அந்த பல்லை எடுத்துமே நட்டு வச்சுருக்கேன், அது முளைக்குமா, அப்போ தான் நமக்கு பல்லு முளைக்குமா அப்படின்னு. இது மாதிரி இந்த சின்ன வயசில் இந்த குழந்தைகள் மழலைகள் தெரியாத செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்த்து அம்மா அப்பா ரொம்ப சிரிப்பாங்க. ரைட்டு, இப்போ நம்ம கதைக்குள்ளார இதெல்லாம் வந்து மறக்க முடியாத சின்ன சின்ன நினைவுகள். அதே மாதிரி நினைவுகள் நிறைய நம்ம வந்து அப்பப்போ பேசுவோம். ரைட்டு, நம்ம வந்து இப்போ கதைக்குள்ளே வருவோம். ஒரு ஊரில் நிறைய வந்து மாந்தோப்பு, ஒரு மாந்தோப்பு. அந்த மாந்தோப்பில் ரெண்டு மைனா இருந்தது. ஒரு தாய் மைனா, ஒரு குட்டி மைனா. அந்த அந்த மாந்தோப்பில் வந்து ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்துட்டு இருந்தது. தாயும் அம்மாவும் தாயும் குழந்தையும் நல்லா ஜாலியாக இருந்துட்டு இருந்தது. அப்போ வந்து அந்த மரம் வந்து ஒரு பூக்கிற பூ பூக்கிற காலம் வந்தது.
அதாவது வந்து பூ பூக்கிற காலம்னா அந்த ஒரு சம்மர் டைம் வர நேரத்தில் வச்சுக்கோங்களேன். அந்த அந்த டைம் வந்தது. அப்படியே ஒரு இளம் மஞ்சள் நிலத்தில் மரம் பூரா பூ. இந்த குட்டி மைனா அம்மா மைனாவை பார்த்து கேட்டுது, எதுக்கும்மா பச்சை நிற மரத்தில் இளம் மஞ்சளில் வந்து பூ பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி வந்து தாய்கிட்ட கேட்குது. அது சொல்லுது, அந்த அம்மா சொல்கிறாது சொல்லுது, பூ வந்து மலர்ந்து வெளியில் தெரிஞ்சால் தானே வண்டுகள், வண்ணத்து பூச்சி, தேனி அதெல்லாம் வந்து அதில் உக்காந்து மகர சே மகரந்த சேர்க்கை நடந்து அடுத்த பூவில் போய் உக்காந்த உடனே அது ஒரு காய் காய்க்கும், அதுதானே? ஆமாம் ஆமாம், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அந்த மஞ்சள் மஞ்சள் பூக்கெல்லாம் பச்சை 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 காயாகி போச்சு, மாம் பிஞ்சுகளாகி போச்சு. அப்போ வந்து ஏம்மா இப்போ தான் மஞ்சளாக இருந்தது இந்த பூவெல்லாம், எப்படிம்மா மா மாம் பிஞ்சு பச்சை பச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி மைனா வந்து தாய் மைனா கிட்ட கேட்டது. அதுக்கு வந்து அந்த தாய் மைனா சொல்லிட்டு, காய் கூட வந்து பச்சை நிறத்தில் இருந்தால் தான், அந்த இலைங்கள் மாதிரியே பச்சை நிறத்தில் இருந்தால் தான் எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் அந்த காய்கள் வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. சரி சரின்னு சொல்லிட்டு குட்டி மைனா ஒத்துச்சு. அதாவது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அந்த காயெல்லாம் வந்து பழமாயிட்டு மஞ்சளாக இருக்குது. அதை பார்த்து இந்த குட்டி மைனா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போச்சு. வந்து ஆச்சரியப்பட்ட உடனே அது ஏன் வந்து மஞ்சளாக இருக்குது அப்படின்னு, மஞ்சள் பழமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மா கிட்டே கேட்குது. அம்மா கிட்டே கேட்ட உடனே அதாவது அம்மா சொல்கிறாங்க, பார்த்தவரெல்லாம் பறித்து சாப்பிடத்தான் அது வந்து மஞ்சளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி ஒரு காட்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுது. அதை வந்து இப்படி பார்த்திங்கன்னா இளம் மஞ்சள் பூ, பச்சை நிற காய், மஞ்சள் நிற பழம். இதை வந்து சரிப்பா இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. அந்த ம அந்த அந்த பழத்தை வந்து பறித்து தின்றான் மனிதன் தின்றான், அதனால் மனுஷ மரத்துக்கு என்னம்மா லாபம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி மைனா அம்மா மைனா கிட்ட கேட்குது. அப்போ வந்து சொல்கிறாங்க, பழத்தை வந்து பார்ப்பவங்களுக்கு பறித்து சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும், பறித்து சாப்பிட் ஆசை இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு. சரி, பறித்து அந்த பழத்தை சாப்பிட்டுட்ட உடனே அந்த கொட்டையை என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அப்படி தூக்கி போட்ட உடனே அந்த கொட்டை என்ன ஆகும், எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்து மண்ணில் புதஞ்சி திரும்ப வந்து மரமாக முளைக்கும். இப்படி வந்து ஒரு செயல் நடக்கணும், அதுக்காக தான் அப்படி நடந்தால் தான் அந்த மாமரத்தினுடைய இனம் பெருகும்.
அதற்காக தான் அதுக்கு தான் இந்த ஓரறிவு படைத்த மரத்துக்கு இத்தனை வண்ண வண்ண விளையாட்டுகளை இயற்கை நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. இதுதான் வந்து உலகத்தினுடைய தத்துவமே. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றங்கள் வர வர தான் நம்முடைய வளர்ச்சியும் அதிகமாகும் அப்படின்ற ஒரு தத்துவம். அதனால் நீங்கள் வந்து மரத்தெல்லாம் வந்து மாமரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட இது எல்லாத்தையும் உத்து உத்து பாருங்கள். எப்போ காய் காய்க்குது, எப்படி பூ பூக்குது, எப்படி பழம் பழுக்குது, அது மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது மாமரத்தை பார்க்கும்போது நீங்கள் உத்து பாருங்கள். அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்கள் வந்து எந்த பழத்தை சாப்பிட்டாலும், கொட்டை இருக்கக்கூடிய எந்த பழத்தை சாப்பிட்டாலும் அந்த கொட்டைகள்லாம் சேமித்து வைங்க. எங்கேயாவது வெளியில் போகும்போது, ஒரு உங்கள் சொந்த ஊர்களுக்கு போகும்போது, தெரிஞ்ச இடங்களுக்கு போகும்போது, உங்கள் நிலங்களுக்கு போகும்போது அந்த கொட்டைகள்லாம் அங்கே நடுங்க. அடுத்த முறை போகும்போது அது செடியாகவோ மரமாகவோ வளர்ந்துருக்கும். அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மரம் மனிதனின் முதல் நண்பன். அப்படி தான் அது அதுதான் வந்து உண்மை. ஆனால் நம்ம எப்படி இருக்கக்கூடாது? மனிதன் மரத்தின் முதல் எதிரியாக இருக்கக்கூடாது. மரம்ன்றது நம்முடைய வாழ்க்கையில் பல இன்றியமையாத நல்ல பல விஷயங்களெல்லாம் நமக்கு தருது. ஆக்சிஜனை தருது, முக்கியமான விஷயம் இல்லையா? ஆக்சிஜனை தருது. அதனால் மரத்தை வந்து நமக்கு பல விதங்களில் உதவுது மரம். அதை நம்ம வந்து ஜாகிரதையாக பாதுகாத்துக்கணும். அதை அது வந்து ஒரு அது அதை வந்து ஒரு ஒரு கவிதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கவிதை வந்து கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதின கவிதை. இந்த கவிதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்ண உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு, மறந்தான் மறந்தான் மறந்தான். இது எல்லாம் தருவது மரம்தான். இதை மனிதன் மறந்தான் மறந்தான் மறந்தான். மனுஷன் இதெல்லாத்தையும் மறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வைரமுத்து சொல்கிறாரு. அதனால் மரத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்முடைய நம் உங்களுடைய பிறந்த நாளுக்கெல்லாம் நிறைய மரங்கள் நடுங்க, மரங்களை வளங்க, சந்தோஷமாக இருங்க, காற்றை தூய்மைப்படுத்திக்கோங்க, சூழ்நிலைகளை தூய்மைப்படுத்திக்கோங்க. சுற்றுப்புற சூழ்நிலைகள் தூய்மையாக இருக்கணுன்னா நிறைய மரங்கள் வளருங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மரம் வளர்ப்போம், மனதில் மகிழ்ச்சி கொள்வோம். நன்றி, வணக்கம்.